என் தங்கமே, வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் நொடி இந்த கேட்ட நொடி முதலே உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகின்றாய்? இந்த அப்பன் கருப்பன் உனக்காகவே ஒவ்வொரு நொடியும் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். உன் கஷ்டத்தை என் காலடியில் போட்டு நசுக்குவதற்காக வந்திருக்கும் போது இனி நீ நிம்மதியாக இருக்க போகும் தருணத்தை எட்டி விட்டாய். உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட பிறகு சற்றும் மனம் தளராமல் உனக்கான வேலையில் மட்டும் நீ கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. நடக்க இருக்கும் விஷயத்தை நானாகவே முன்னின்று என் அருளோடும் ஆசியோடும் நடக்க இருப்பது உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என்று என் சத்தியத்தின் தருமத்தை உனக்கு கொடுக்க வந்து இருக்கும்போது நீ எதற்காக பிள்ளையே உன் மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நீ ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை கிடைக்கும் வரை போராடு, இறுதி வரை போராடு. நீ அதில் ஏற்படும் விளைவுகளை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாதே. நான் நடத்தி தருகிறேன். வாழ்வில் நடக்கும் வெற்றியின் தோல்விகளை பற்றி கவலை கொள்ளாதே. நமக்கென்று யாருமே இல்லை என்று தானே நினைத்து கொண்டு இருந்தாய். இந்த கருப்பன் தான் உனக்கு உயிரான உறவை உன்வசமாக்க வந்து இருக்கின்றேனே. உன்னை ஒதுக்கியவர் கூட உன்னை தேடி வரும் காலத்தையும் நேரத்தையும் குறித்துவிட்ட பிறகும் நீ எப்பொழுதும் என்னுடைய சிந்தனை வரிகளை மட்டுமே ஞாபகப்படுத்திக்கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் இவர்கள் ஏன் ஒதுக்கினோம் என்று வருந்தக்கூடிய அளவுக்கு உனக்கான நேரத்தை ஏற்றத்தை நோக்கி பார்க்கின்ற அளவுக்குத்தான் வைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, அதற்கான வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையை எந்த அளவிற்கு உயர்த்தி தரப்போகிறேன் என்பதை நீ பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகிறாய். கவலை கொள்ளாதே, தைரியமாக இரு. உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கப் போகிறது. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நானே நடத்தி தர வந்திருக்கும் போது என் கண்ணின் மணியை உன்னை யார் வேண்டுமென்றாலும் அவமானப்படுத்தி விட்டு போகட்டும், உன்னை யார் வேண்டுமென்றாலும் ஒதுக்கிவிட்டு போகட்டும். ஆனால் இவ்வளவு நாளாக பாசத்தை காட்டியதற்கு அர்த்தம் இல்லையோ என்று நீ என்னை கொள்ள வேண்டாம். உன் உறவுகளுக்கான நேர் எதிர்மாறான செயல்கள்தான் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி கொள்ளாதே. என் குழந்தையே, எவ்வளவு பெரிய கடலில் நீ தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் புரிந்துவிட்ட பிறகும் நான் உன் வழிகளை அங்கு உணராமல் இருப்பேனா? விரைவில் உன்னை மீட்டெடுக்க என் கரத்தை நான் கொண்டு வந்து இருக்கும்போது உன்னை என் கையில் கொண்டு சேர்ப்பது என்று தீர்மானித்து விட்ட பிறகு நீ இதற்கும் மனம் வருந்தாதே, எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. நீ நிச்சயமாக முன்னேறத்தான் போகிறாய். அந்த நம்பிக்கையை மனதில் நிலைநிறுத்திக்கொள். உன் மனதின் எதிர்காலத்தை பற்றி பயம் இருந்தால் அதை தூக்கி தூர எறிந்துவிட்டு உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன்.
உன் உண்மையான உறவை, உனக்கான உறவை உன்னிடத்தில் காண்பிப்பதற்கு நான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நிறுத்திக்கொள். உன்னை மகிழ்விக்க எந்த அவதார வேண்டுமென்றாலும் இந்த கருப்பன் எடுக்க தயாராகிவிட்டேன். இனி நீ தனிமையில் ஆறுதல் கூற அவசியமே கிடையாது. யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீ எப்பொழுதும் ஒன்றை நினைவில் கொள். உன் உள்ளத்துடனும் உன்னுடனும் உன்னை எப்பொழுதும் நேரடி தொடர்பில் வைத்து கொண்டு இருக்கும்போது நான் உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். என் பிள்ளையே, கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி உனக்காக இங்கு காத்து கொண்டு இருக்கின்றது. உனக்கான நல்லதையும் கெட்டதையும் நானே நடத்தி தரும்போது கெட்ட விஷயத்தை நானே என் சுமையாக தாங்கிக் கொண்டு உனக்கு வெற்றியை தருவதற்கு வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் உறுதியாக்கிக்கொள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உனக்கு இதுதான் நடக்கப் போகிறது என்று முன்கூட்டியே அறிகுறிகளை இங்கு செலுத்தி கொண்டு இருக்கும்போது அந்த அறிகுறியானது நல்லதாகத்தான் நடக்கும் என்பதில் தெளிவாக்கிக்கொள். என் குழந்தையே, பெரிய பிரச்சனையே உனக்கு சரி பண்ணி நீ கேட்ட மாற்றத்தை உடனடியாக தந்து கொண்டு இருக்கும்போது இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை பற்றியெல்லாம் ஏன் தீராத வலிகளோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த தீராத வலிகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்தையும் காலத்தையும் எட்டி இருக்கும் போது உனக்கான வெற்றியை நானே தருவதென்று தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது நடக்கப் போவது எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும் என்பதை மட்டுமே நினைவில் கொள். நீ ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு படிகளையும் இங்கு ஏறும் போதெல்லாம் உனக்கு கஷ்டமும் கண்ணீரும் மட்டும்தான் மிச்சமாகிக் கொண்டிருக்கின்றது. ஆறுதலுக்கு கூட யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. பொறுமையாக இரு இரு என்று சொல்லி என் அப்பன் என் ஐயன் என்னை அமைதிப்படுத்தி விட்டானே என்று மட்டும் எண்ணிக்கொள்ளாதே. இந்த அமைதிக்கு பின்னால் உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடக்கப் போகும் விஷயத்தை நான் உனக்கு இதுதான் நடக்கப் போகிறது என்று சொல்லிவிட்ட போதிலும் வீணாக என் தங்க பிள்ளையே நீ உன் மனதோடு குழப்பமடைந்து கொண்டே இருக்கின்றாய். எவ்வளவு தூரத்திற்குத்தான் ஓடிக்கொண்டே செல்வது, எவ்வளவு தூரத்திற்குத்தான் நான் இப்படியே இருந்து கொண்டு இருப்பது என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். தூரம் எவ்வளவாக இருந்தாலும் உன்னை வழிநடத்துவது, நீ சேருகின்ற இலக்கை அடைய வைப்பது இந்த கருப்பனாக இருக்க போகும்போது நீ எதற்குமே மனம் வருந்தவே வேண்டாம். நடக்கப் போகும் காரியத்தை நான் உனக்கு சொல்லி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதை எப்படி செய்தால் நீ வெற்றி பெறுவாயோ, எதை எப்படி செய்தால் உனக்கு நன்மை நடக்குமோ அதை தருவதற்குத்தானே இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். என் பிள்ளை, எப்பொழுதுமே என்னை மட்டுமே, என் நாமத்தை மட்டுமே பாராயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். உன் குறைகளை கேட்டறிந்து நிச்சயமாக உனக்கான த நலனை நான் தீர்த்து வைப்பதற்கும் உனக்கான வெற்றியை நான் உனக்கு கொடுப்பதற்கும் நான் என்னை திடமாக நம்பு என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன் அல்லவா? நீ உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, இப்பொழுதே இந்த அப்பனை கருப்பனே அப்பா என்று அழைத்துப்பார். நீ கண்மூடி முழிப்பதற்குள் இந்த அப்பனானவன் உன் கண்களை திறந்து உன் வெற்றியின் விடிவலை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். எப்பொழுதும் என்னை பொறுமையோடும் நம்பிக்கையோடும் சரணடைந்து பார். நான் உனக்கு பல அற்புதங்களை செய்ய காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ படும் கஷ்டத்திலிருந்து விலக்கி உன்னை புது வாழ்க்கை கழைத்துச் செல்ல இந்த கருப்பனே உனக்கு துணை கொண்டு வந்திருக்கும் போது உனக்கு தேவையானதை கண்டிப்பாக நான் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைக்கும் அனைத்து விஷயங்களையும் இனி ஒவ்வொன்றாகத்தான் நடக்கப் போகிறது. என் குழந்தையே, என் முன்னால் நீ படும் கஷ்டத்தை நினைத்து மண்டியிட்டு அழும்போது என் மனம் எப்படி துடித்து கொண்டு இருக்கிறது தெரியுமா? கலங்காதே. உன் கரும வினையின் அனைத்தும் நான் இந்த கருப்பன் தாங்கிக் கொண்டு உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது பாரத்தை பெரும் சுமையாக எண்ணிக்கொண்டு இருக்காதே. அது சிறிதளவாகத்தான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இனி என் செல்ல குழந்தையே கண்ணீர் சிந்த விட வைக்கப் போவதே கிடையாது. வாழ்வில் ஒளியேற்றத்தை தொடங்கி வைத்து உன்னை நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய் என்று சத்தியத்தின் உண்மையை சொல்லிக் கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது இனி எதை நினைத்தும் மனம் வருந்தாதே. உனக்கு உறுதித்தான் அளிக்கின்றேன். நீ செய்யும் விஷயத்தை வெற்றிகரமாக மாற்றித் தருவேன். அதற்கான உதவியை நானே முன்னின்று செய்ய காத்திருக்கும் போது உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை கொடுத்ததை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இந்நாளிலிருந்து நான் சொல்ல போகும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு இங்கு பலிக்கத்தான் போகிறது. நான் உன்னை அதை செய் இதை செய் என்று கூறவில்லை. எனக்கு எந்த உயர் வகையான நெய்வேத்தியங்களும் தேவையில்லை. என் கண்முன்னே வந்து அப்பனே கருப்பனே என்று ரெண்டு சொட்டு கண்ணீர் வடித்து உன் வேண்டுதலை மட்டுமே என்னிடத்தில் நிவர்த்தி செய்துவிட்டு இனி என்ன நடந்தாலும் சரி, எந்த கரடு முரடான பாதையில் நடந்து வந்தாலும் சரி, என்னை என்னிலிருந்து காப்பாற்ற என் அப்பன் என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே நிலைநிறுத்திக்கொள். நான் உனக்கான வேண்டியதை உன்னாசையை பலிக்கச் செய்வதற்கு உன்னப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நீ என்னிடம் வந்து எனக்காக வேண்டிக் கொள்ளும் என் அப்பன் இருக்கும் போது நான் எதற்காக வருந்த வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறாய். அப்படி இருக்கும் என் தங்கமே, உன்னை ஒவ்வொரு தருணத்திலும் உன்னை ஒளியேற்றத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்வதற்குத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை நான் நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை கொடுத்தால் நீ சந்தோஷப்படுவாயோ உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பனை வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு மனமருந்தவே வேண்டாம். உலகில் உள்ள அதர்மத்தை அழிப்பது தானே நான் உனக்கு தந்த சத்திய வாக்கு. அந்த அதர்மத்தை அழித்து உனக்கு சத்தியத்தின் உண்மையை கொடுப்பதற்காக நான் வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்த வேண்டாம். ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் இந்த கருப்பன் இருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.